பிரேம் பத்தி என்னடா நினைக்கிற?
அதான் ஊருக்கே தெரியும் மாப்பிள.
ஆ,
வெள்ளை கிராமமே இன்னைக்கு தாண்டா வயசுக்கு வந்திருக்கு.
புரியுது. இது வரைக்கும் வெறும் வெள்ளைக்காரங்க மட்டும்தான் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் ஒரு அழகான வெள்ளைக்கார பொண்ணும் சேர்ந்து வந்திருக்கு. அதை வச்சு தானே சொல்ற?
எப்படி மாப்பிள பெட்ரோல் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிற?
இல்லைன்னா பக்கத்து ஊருக்கு மோனோ ரயில் விடுறதை பத்தி யோசிக்க போற நீ.
என் டைலாக்கவே எனக்கு ரிப்பீட் அடிக்காத மாப்பிள்ள.
ஆ, என்ன
ஒரு கண்டிஷன், இவங்கிட்ட நான் தான் பேசுவேன், நீ பேசக்கூடாது.
திடீர்னு கொட்டாவி வந்தா என்னடா பண்றது?
வாயை முடிக்க.
Hi.
ஆ, வாங்க வாங்க
வாங்க. Hundred good morning.
Why this hundred good morning?
அது ஒன்றும் இல்லை, ஒன் குட் மார்னிங் உங்களுக்கு, மிச்சம் தொண்ணூத்தொம்போது குட் மார்னிங் இந்த அழகான வெள்ளை கிளிகளுக்கு.
நம்மளுக்கு தமிழ் தெரியும்னு காட்டிக்க வேணாம்.
மாப்பிள்ள, அவங்களுக்கு தமிழ் தெரியும் போல இருக்குடா.
அட நீ வேற, தமிழ்நாட்டில் பிறந்தவங்களே தமிழை தூக்கு போகிறப்ப வெளிநாட்டிலேருந்து வர வெள்ளைக்காரங்களுக்கு எங்கே தெரிய போகுது? இப்போ பாரு எப்படி கேப்பில் கடா வெட்ட போறீன்னு. ஹலோ, நான் நான் உங்களை காதலிக்கிறேன்,
வெட்டு வெட்டு, நல்லா வெட்டு.
Oh,
அப்புறம் உங்களையும் காதலிக்கிறேன். எப்படி? Okay.
I don't know Tamil. What are you darling?
என்னவா?
He asking you all coming from which country?
ah,
From Russia.
Russia Sweet name.
Yeah.
டேய், இது அவங்க பேர் இல்லடா, அவங்க நாட்டோட பேரு.
நாட்டோட பேரா? எதா இருந்தாலும் ஏன் பேரை சொல்லிக்கிறேன்.
ஆ, சொல்லு சொல்லு.
I am name Soorappuli, white வில்லேஜோட V I P.
Hi.
Please.
என்னடா இதெல்லாம்?
கரண்ட் சாக்கு மாப்பிள்ள.
ஆ, எந்த பொண்ணை கை பிடிச்சாலும் இதான்டா சொல்ற நீ.
அந்த சாக்கு வேற, இந்த சாக்கு வேற.
What?
All of you asking to stay with him.
ஏடா சொன்ன?
இவங்க எல்லாத்தையும் ரெண்டு நாள் உங்க கூட தங்க சொல்லியிருக்கேன்டா.
அப்படியா?
ஆமாடா.
ஆமாம்மா, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வரணும் சரியா? பூச்சி, பாம்பு, பல்லி, பூனை, சும்மா எல்லாத்தையும் வர்றதை கொடுத்துறேன் சரியா?
He will do all non veg item very pakka.
Yeah, where did you go? But only one condition.
என்னவா?
Uh, your name is Sura Sura Puli, right?
ஆமா.
So we need uh, two kilograms Sura and three kilograms Puli.
ah என்ன சொல்றாப்புல அவரு? ஆ
டேய், நீ ரெண்டு கிலோ சுறாவும் மூணு கிலோ புளியும் திங்கணுமா, அப்பதான் வருவாங்களாம்.
ஆ
பிரேமுக்கு எந்த ஊர்ல போஸ்டிங் போட்டிருக்காங்க?
திண்டுக்கல்ல போட்டிருக்காங்கப்பா.
அப்படியா?
அப்பா, நம்ம தீபாவுக்கு பிரேம் தான் ஏத்த மாப்பிள்ளைன்னு தோணுதுப்பா.
ஆ,
மோகன் சொல்றதும் நூத்துக்கு நூறு உண்மைதானுங்க ஐயா.
பிரேம கலெக்டரா பார்த்ததும் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது நீங்களா சொல்றீங்க. ஆனா பிரேம் மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே.
அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்னப்பா, நம்ம தீபாவை கட்டிக்கிட்டு கொடுத்து வச்சிருக்கணும்பா.
ம்.
எல்லாருக்கும் சரினா எனக்கும் சரிதான். இருந்தாலும் ரஹீம் கிட்ட ஒரு வார்த்தை கேட்போமே.
என்னப்பா இதெல்லாம், எதுக்கு எடுத்தாலும் ரஹீம் ரஹீம் தானா?
பார்த்து பார்த்து. ஏன் மல்லிகைப்பூ வாங்க
அதான் ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு, இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? சரி, ஒருவேளை பிரேம பிடிக்கலன்னு சொல்லிட்டா அப்ப என்ன பண்ணுவீங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஐயா, கும்பிடுறீங்க ஐயா, வாங்க ஐயா.
வணக்கம்,
இவங்க எல்லாருமே உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க ஐயா.
Welcome.
வணக்கம்.
எப்படி தமிழை இவ்வளவு அழகா பேசுறீங்க?
தமிழ் கலாச்சார மையத்தில் தமிழ் கற்றுக்கிட்டோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாரிங்க, உங்களுக்கு தமிழ் தெரியாத நினைச்சி நாங்க தப்பா பேசிட்டோம்.
எனக்கு சாரி, நாங்க தமிழை ரொம்ப என்ஜாய் பண்றோம்.
அப்படியா? அப்ப நான் சொன்னது ஓகேவா?
ஓகே.
ஓகே.
டேய், என்னடா சொன்ன?
ஐயா ஐயா இதெல்லாம் சின்ன சொல்லிச்சு கண்டுக்கிறாங்க ப்ளீஸ்.
டேய், போய் மாடியை ரெடி பண்ணு அவங்க தங்கறதுக்கு.
சரிங்கய்யா வாங்க.
டேய்,
மன்னிக்கணும், எங்களுக்கும் தங்க ஆசை தான், ஆனால் இப்போ நேரம் இல்லை.
ஆமா, அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு?
எங்கள் நாட்டிலையும் இந்த மாதிரி வெள்ளை கிராமம் உருவாக்க போகிறோம். அதுக்காக இன்விடேஷன் அண்ட் ஃப்ளைட் டிக்கெட்.
ஆ
கையை கொடுங்க. ஒரு நாள்ல வெளிநாட்டில் வந்து உங்க வீட்டில் அஞ்சு நாள் சும்மா வடை பாயசத்தோட புல் கடு கட்டிட்டு வந்தாரு.
டேய், கொடுத்துருக்கிறது ரெண்டு டிக்கெட் தாண்டா.
என்னங்க நீங்க ரெண்டு பேரும் தான் வரீங்களா?
ஆமா.
நான் கண்டக்டர் காசு கொடுத்து படியில் தொத்திட்டு வந்தாரு. என்னங்கய்யா?
எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, சொன்ன தேதியில கரெக்டா வந்து சேர்ந்துடுறோம்.
ஆ
Thank you.
பத்திரிக்கை நம்ம வெள்ளை மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு.
அந்த அளவுக்கு நாங்கள் வெள்ளை கிராமத்தை மதிக்கிறோம்.
என்னது?
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
அடேங்க அப்பா,
சந்தோஷம்.
நன்றி.
இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போனோம். வாங்க.
வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து சாகணும்னு இருந்திருக்கு.
டேய், வாயை மூடிட்டு வா.
இல்லைங்க சாப்பிட்டு போக சொல்றேன், போங்க நீங்க வாங்க. பாப்பா வா.
சூப்பர் மாப்பிள்ளை.
எனக்கு பிடிக்கல.
இல்லையா மாப்பிள்ளை செட்டியார் கடை சில்வர் தட்டு மாதிரி சும்மா பல பல பலன்னு ஜொலிக்கிறேன், அவனை போய் பிடிக்கலன்ற.
அழகு மட்டும் இருந்தா போதுமா?
வேற என்ன வேணும்?
ஆ
நிறைய படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான்.
ஆ
இவங்கிட்ட இருக்கிற எந்த கெட்ட பழக்கமும் அவங்ககிட்ட இல்ல.
ஆ
இதை விட வேற என்ன வேணும் உனக்கு?
எல்லாம் சரி, பொண்ணோட பழக்கம் இருந்தா என்ன பண்றது?
ஆமா.
அதுவும் சரிதான். நாளைக்கே போய் என்னன்னு விசாரிச்சிருவோம்.
அப்புறம் என்ன மற்றதில் ஓகே தானே?
இல்ல.
இல்லையா? ஓ, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளை எப்படி காப்பாற்ற போறான்னு யோசிக்கிறியா? அதை பத்தி நீ கவலைப்படாத. நாங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல கண்டிஷனை போட்டு போற மாப்பிளைக்கு. எப்படி தெரியுமா? இங்க பார், எப்படி தெரியுமா? கல்யாணம் பண்ண உடனே பொண்ணு ஒரு முப்பது நாளைக்கு ஹனிமூன் கூட்டி போகணும், வாரத்துக்கு ஒரு தடவை சினிமா கட்டணும், மாசத்துக்கு ஒரு தடவை சொந்த ஊர் கூட்டி போகணும், அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை வெளிநாடு போயிட்டு
ஓ
அட போடா
வந்துருங்க.
சரிதான்.
லூசு, வருஷத்துல ஒரு நாள் எப்படி வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவ?
ஆ ஓ வருஷத்துக்கு ஒரு இதுக்காக சொன்னா அதுல இருந்து குத்த கண்டுபிடி. இங்க இதுவும் பார்த்தாதா?
ஏய், இது பத்தாது.
அப்ப வாரத்துக்கு ரெண்டு சினிமா பாரு, மாசத்துக்கு மூணு தடவை சொந்த ஊருக்கு போ, அப்புறம் இந்த முப்பது நாள் கனிமூனை மூணு வருஷம் ஆக்கிடுவோம். பிள்ளைய அங்க பத்துக்க, பேரை இங்க வச்சுக்க. என்ன நான் சொல்றது?
ஏய்
ஐயா வந்துட்டேங்கய்யா.
நீ உன் மூணு வருஷமும்.
உனக்கு திருப்தி தானே?
ம், திருப்தி தாங்க.
சரி, அப்ப விடு. என்னப்பா மாப்பிள்ளை எப்படி?
மாப்பிள்ளை ஓகே தாங்கய்யா, இருந்தாலும் கொஞ்சம் விசாரிக்கணுங்கய்யா.
ஆ சரி, விசாரிச்சிருவோம். நீ உட்காரு.
ரஹீம் மாப்பிள்ளைய ஓகேன்னு சொன்னா நீ கட்டிப்பியா?
ரஹீம் ஓகே சொன்னாதானே?
அது எப்படி அவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்ற?
ரஹீமோட மனசு என்கிட்ட இருக்கு.
நான் எடுத்துக்கிறட்டுமா?
ஆ எடுத்துக்கப்பா.
சரி.
டேய், இது வந்தவங்களுக்கு கொடுக்கறதுடா, நீ பாட்டுக்கு அள்ளி கொட்டுற.
ம், வந்தவங்களும் தின்ட்டாங்க, உட்காந்துருக்காங்க. மிச்சம் மீதி நம்ம தானே திங்கணும்.
அள்ளி கொட்டு கொட்டு.
ம்
ஏய், நீ பேசிக்கிட்டதெல்லாம் மைண்டில் இருக்குல்ல?
என்னன்னா, நீ ஒண்ணும் பயப்படாத, நான் போய் பார்த்து பேசிக்கிறேன் சரியா?
மாப்பிள்ள, நமக்கு எதிர்த்தாப்புல செக்க செவேர்னு ஒரு செவத்த கொட்டி உட்காந்துருக்காரு.
என்னடா
அது யாரு மாப்பிள்ள?
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரு.
டென்ஷனாக இருக்குமா?
மச்சான்?
ஆ, இவனுக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? ஆ,
மச்சான், இந்த காலத்துல செகப்பை விட கருப்புக்கு தான்டா மவுசு அதிகம்.
ம், இந்த லந்து தானே வேணாங்கிறது.
இது லந்து இல்லடா, நான் சொல்றது நிஜம். நீ வேணா அவளை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு பத்து செகண்ட் கண்ணை மூடி திறந்து பார், அவ உன்னையே பார்த்துட்டு இருப்பா.
பார்த்தா
பார்க்கலனா ஏன்டா நான் ஏன் கேள்றா.
அப்படிங்கிற.
நிஜமாதான் மச்சான், நீ கண்ணை மூடி திறந்ததும் அவளை பார்த்து கொஞ்சலா ஒரு சிரிப்பு சிரிச்சின்னு வச்சுக்கோ.
ம், எந்திரிச்சு ஓடி போயிட்டான்டா.
ஏ லூசு, அந்த சிகப்பு இந்த கருப்புல கலந்துருண்டா.
ம், அப்படியா?
ஆமா மச்சான்.
ஆனா ரொம்ப ஓவரா இருக்கே இது. ஏன் மாப்பிள்ள ஏடா கூடமா ஐடியா கொடுத்து என்னை ஊரை விட்டு பர்மனண்டா துரத்த ஐடியா பண்ணல?
ஏண்டா டேய், நல்லது சொன்னா கேட்கவே மாட்டீங்களா? எழுந்து போறதுக்குள்ள டக்குன்னு மேட்ற முடி மச்சான்.
சரி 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 சரி.
இந்தாப்பா தம்பி, தூங்கிட்டு இருக்க போல இருக்கு, எந்திரிச்சு வெளிய போ.
அசிங்கப்படுத்தி விட்டாலே.
டேய், திறந்து பார்.
ஆ, ம், thanks மாப்பிள்ள.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாத்தியா?
நம்ம லுக்கு அப்படி.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
மாப்பிள பேசணுமாண்டா?
ஆ, இப்போதைக்கு பேச முடியாது, வெளியில போய் பார்த்துக்கலாம்.
உங்ககிட்ட தான் பேசணும்.
என்கிட்டயா? டேய்
டேய், உங்கூட பேசணுங்கிற?
இல்லடா, உங்களோட பேச கூச்சப்படும்ல, நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
அப்படியா? சரி சரி, போயிட்டு வா.
கவலைப்படாத, உனக்கு தான் மச்சான்.
ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. டேய் டேய் ஒரு நிமிஷம்டா.
கொஞ்சம் பொறு.
ஆ, வந்து
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் போட்டிருக்கான், இன்னும் மூணு வருஷத்துக்கு அவனால கல்யாணம் பண்ண முடியாது. நீ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
யாரு அந்த கருவா பையிலையா? நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேனா செருப்பால் அடி அவனே.
என்ன நீ என் உயிர் நண்பனை கருவா பையன் அவன் வேணும் என்கிட்டயே திட்டுற அசிங்கமா?
நீங்க பொண்ணுக்கு நல்ல ஃப்ரெண்டு தானே?
ஆமா.
அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
பொண்ணுகிட்ட சொல்லி மாப்பிள்ளைய பிடிக்கல அப்படின்னு சொல்ல சொல்லணும்.
ஏன்
எங்க அண்ணன் வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். இந்த கல்யாணம் நடந்தா ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்குவாங்க.
அப்புறம் எதுக்கு பொண்ணு பார்க்க வந்தீங்க?
அப்பாவோட புடிவாதத்தினாலதான் வந்தோம்.
ஆ வருது வருது, விலகு விலகு வெங்கை வருது வருது.
இந்த கருவாயனா? அட நம்ம சூறாப்புலி.
ஆ டம் கா கம் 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 கா டிம் கா டிம் காம் கம் கா.
மறுபடியும் ஊருக்குள்ள வந்துட்டானா?
வருது வருது, விலகு விலகு.
ஆனா இவன் ஒருத்தன்,
பாத்துடா.
டேய், எதுக்குடா இந்த பில்டப்?
ஆ முப்பது நாளைக்கு அப்புறம் முத முத சிங்க ஊருக்குள்ள அப்படி என்ட்ரி ஆகுது. ஒரு பில்டப் இல்லாமையா இருக்கும். நமக்குன்னு இந்த ஊருக்குள்ள ஒரு மரியாதை இருக்கா இல்லையா?
மரியாதையா? அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியுமே.
சரி, என்ன அது?
மரியாதைன்னா எப்படி சொல்லுவாங்க? மரியாதைன்னா இப்படித்தான் மரியாதை.
அடச்சே, உருப்படவே மாட்டாப்பா இவன்.
ஐயோ
இப்படி திடுப்புன்னு வார்த்தை விட்டா எப்படி? மரியாதைக்குரிய எனது ஐயா அவர்களே, உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருக்கின்றது. சற்று யோசிக்கவும். நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியை கேட்டீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பேரும் என்னை கட்டி பிடித்து தூக்கி முத்தம் கொடுக்க வேண்டியது வரும். வருவா இல்லையா?
டேய், உன் செய்தி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
பொசுக்குன்னு சொன்னா எப்படி? உங்களுக்காக சொல்ல வேண்டாம், என் நண்பன் என் நண்பன் ரஹீம் அவனுக்காக சொல்ல வேண்டாமா? ரஹீமு, அரசாங்க வேலை கிடைச்சிருக்கப்பா.
அப்படியா? என்னடா மாப்பிள?
ம், இந்தா அதுக்கான கடிதாசி. மாச சம்பளம் ஐம்பதாயிரத்துக்கு மேல வருமா?
ஆஹா, ம், நல்ல விஷயம்தான்.
பாத்தியா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா, பெரிய வேலை கிடைச்சிருக்கு.
அங்க கேளு.
ரஹீம், உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுப்பா. இனி கோட்டு சூட்டை மாட்டிக்கிட்டு ஏசில உட்கார்ந்து வேலை செய்.
ஐயா, நான் படிச்சு பட்டம் வாங்கினதெல்லாம் லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்க இல்லைங்கய்யா. விவசாயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும், அதுல புதுமை படைக்கணும், அதான் என்னோட கனவு.
விவசாயியே விவசாயத்தை வெறுக்கிற இந்த காலத்துல நல்ல வேலையை விட்டுட்டு விவசாயம் பாக்குறேங்கிறிய.
விளங்கிரும்
நிஜமான விவசாயி ஒரு காலத்திலயும் விவசாயத்தை வெறுக்க மாட்டான். அவனால வெறுக்க முடியாதுங்கய்யா. அந்த லெட்டர் கிழிச்சு போடுங்க, தோட்டத்துக்கு போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
மாப்பிள, உன்னை திருத்தவே முடியாது மாப்பிள. நீ யா உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற. போற போக்க பார்த்தா என்ன நடக்க போகுதுன்னு உனக்கே தெரியும் பாரு.
நடக்கட்டும் போடா.
அதை நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல நீ ஜாக்கிரதையா இருந்துக்க.
அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ முதல்ல ஜாக்கிரதையா இருந்துக்க. ஏய் குள்ள கத்திரிக்கா, ஊருக்குள்ள எப்படியாவது என்கிட்ட மாட்டாம போயிட போற. எனக்கெல்லாம் ஒரு மாசம், ஏய் உங்களுக்கெல்லாம் ஒரு வருஷம். அங்கே ஏதாவது தப்புனீங்க ஒன்பது வருஷம். அப்ப தெரியும் இந்த சூறாப்புலி யாருன்னு யாருன்னு யார். ஐயா
ஏய்,
அடச்சை, நம்மளால முடியாதுடா சாமி. இந்த மம்பட்டி எவன்டா கண்டுபிடிச்சேன்?
ஏண்டா
அவன் மட்டும் என் கையில கிடைச்சேன் ஒரே வெட்ட வெட்டி மண்டையை துண்டாக்கி விடுவேன்.
அவங்க மேல அப்படியாடா உனக்கு கொலவெறி?
பின்னடா, இதை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா நேரமா வெள்ளைக்கார மிஷினை கண்டுபிடிச்சு நம்மளை கஷ்டம்லாம் ஆக்கியிருப்பேன்.
ஆக மொத்தத்துல எந்த வேலையும் மனுஷன் செய்யக்கூடாது, மிஷினு தான் செய்யணும்னு சொல்ல வர.
ஆமாம் ஆமாம், அதில் ஏன்டா டவுட்டு? நம்மளாம் வெள்ளைக்கார மாதிரி மூளையை மட்டும்தான் பயன்படுத்தணும், உடம்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஆ வெட்றா வெட்றா, இப்போ தெரியுதா மிஷினோட அருமை?
உங்ககிட்ட பேச்சு தான்டா, நல்லா கொட்டிக்க.
உழைக்கிறோம்டா. எங்கே பச்சை மிளகாய் காணும் நாங்களா? ம் இவ என்ன வயக்காட்டில் கரை கட்டிக்கிட்டு இருக்கா? ம் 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 பொழப்பு அவ்வளவுதான்.
தீபா ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்திருக்கு.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
பக்கத்துல வரும்போதே மனசுக்குள்ள தெரியும்ல.
சந்தோஷமான செய்தியெல்லாம் ஒன்னும் இல்ல.
அப்ப வேற என்ன?
என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாலே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருது. உங்களெல்லாம் வேற விட்டுட்டு போகணுமே.
ஏய் தேவையில்லாம என்னையே ஒப்புக்குச்ச சேர்க்கிற. உன்னை விட்டு போக மனசுலேருந்து ஸ்ட்ரைட் அவங்ககிட்டே சொல்லிடு.
புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா போதும்.
அப்படியா? நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லு.
ம் நீ உனக்கு எங்கே கல்யாணம் நடக்குதோ அதுலேருந்து ஒரு ரெண்டு ஏக்கர் பக்கத்தில் சூப்பர் இடத்த வாங்கி போட்டு விவசாயம் பண்ணுறப்ப உன்னை பார்த்துட்டு வந்துடட்டும். ம்
இந்த ஐடியா நல்லா இல்ல, வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
வேறு இட இன்னொரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா? உனக்கு பிடிக்கிற மாதிரி?
சொல்லு சொல்லு சொல்லு.
ம் ஏடா சொல்லட்டுமா?
ஏண்டா உன் வேலையை மட்டும் பாரு சரியா?
ம்
நீ சீக்கிரமா போ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருப்பாங்க.
அந்த ஐடியா சொன்னாதான் நான் போவேன்.
நான் அப்புறமா சொல்றேன் போ.
நீ அப்புறமா சொல்ல மாட்டியே.
இவன் மேல சத்தியமா சொல்றேன், போதுமா?
டேய் தேவையில்லாமல் ஏன்டா உங்கள் பிரச்சனை ஏன் மண்டையில எடுத்து சத்தியம் பண்ணுறீங்க?
தேவையில்லாததானே உன்னை இழுக்க முடியும்.
டேய் வீடை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னமோ குடி போகிற மாதிரி சந்தோஷமா இருக்க.
ஏண்டா
காலி பண்ணுறது ஓ வீட்டை தாண்டா.
இப்போதைக்கு அதை தானடா பண்ண முடியும்.
ஐயோ காந்தியவாதி, ஏன்
என்ன முதா திடீர்னு வந்து நிக்கிற? மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
அமுதாண்டாலே பிரச்சனை தானடா.
டேய் சுமாரா, என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்ல, சொல்ல.
எக்கச்சக்கமான பிரச்சனை. எந்த பிரச்சனையும் சொல்ல.
நீ எந்த பிரச்சனை வேணாலும் சொல்லு, ஊருக்குள்ள காந்தி அதுக்கிட்டே இருக்காது, தீர்த்து வைப்பாரு.
டேய் என்ன பிரச்சனையில வந்திருக்குன்னு தெரியலடா, முதல்ல அதை கேட்போம்டா.
கேளுப்பா.
சொல்லு சொல்லு, மறுபடியும் என்னாச்சு உனக்கு?
வீடு காலி பண்ற பிரச்சனை, கடங்கார பிரச்சனை, அஞ்சுக்கும் பத்துக்கும் இல்லாம இப்ப தனியா நிக்கிறியா, அதுவே பிரச்சனை தான். இதை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இதெல்லாம் என்கிட்ட சொல்லாம மறைச்சது. பிரேம் கிட்ட நீ எவ்வளவு வாங்கியிருக்க?
ஒரு எட்டரை லட்சம் வாங்கியிருக்கு.
அண்ணா கொஞ்சம் வாங்க. இதுல ஒன்றரை லட்சம் இருக்கு. மீதி பணத்தை ரெண்டு வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடுறோம்.
வட்டி இல்லாத காசுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுமா.
அப்போ ஒரு மூணு வருஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆ?
கொஞ்சம் சும்மா இருக்கியா? நாங்க வட்டி கொடுக்க மாட்டோம்னு உங்ககிட்ட சொல்லலையே.
தவணை தவறி போச்சுன்னா என்னம்மா பண்றது?
ஒரு நாள் தவறுனா கூட இந்த வீடு உங்களுக்கு தான்.
இந்த வீடா? ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
ஆ இன்னும் ரெண்டு வீடு வேண்டாம் எழுதி வாங்கிக்க.
நீயாச்சும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. இவன் மட்டும் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்குள்ள எவனுக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியக்கூடாதுடா.
ஆமா, தெரியக்கூடாது. நேற்று திடீர்னு தோட்டத்துல வந்து ஒரு குடிசையை போட்டேன். எதுக்குடா குடிசையை புரண்டு ஒரு நூறு தடவை கேட்டிருப்பேன், சொல்லவே மாட்டேன்ட்டியா. சோறு தண்ணி கூட இல்லாம கஷ்டப்பட்டு குடிசையை போட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றேன். என்னடாண்டா இந்த மச்ச வீட்டுல இருந்து இருந்து போர் அடிச்சு போச்சாமா, அதனால வெயிலுக்குத்தான் குடிசை வீடு ஏசி மாதிரி ஜில் ஜில்னு இருக்குமா.
ரஹீம் சார் சொல்லிட்டார்ல, அப்ப கரெக்டா தான் இருக்கும்.
ஆமா, ரஹீம் சார் சொல்லிட்டாரு. பெரிய வடை சுட தெரியாதவ வடை சட்டு கோணலா இருக்குன்னு சொன்னாலாம். பின்னதுக்கு ஒன்றரை லட்சத்தை கொடுத்து அனுப்புனேன்.
நான் சொன்னதும் கொஞ்சம் கரெக்டா இருக்கணும்ல.
இது வேறயா?
இது வேற இல்ல, அதே தான். இதெல்லாம் கொண்டு போய் உள்ளவை.
ஏன் இவ்வளவு சொல்றிய, நீ எடுத்து கொண்டு போய் உள்ள வைக்கிறது?
உனக்காக சுட சுட பிரியாணி,
என்னது என்னது?
பிரியாணி ஏன்டா?
உனக்காக சுட சுட பிரியாணி கொண்டு வந்திருக்க, பாத்துக்கோ.
ம், பிரியாணியால் அடிக்கிறப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஊருக்காங்க தெரிஞ்ச திங்க விட மாட்டாங்க. விலைக்க
ஐயோ
சிக்கனா மட்டனா எதுவாக இருந்தா நமக்கு என்ன, வெட்டு வெளுக்க வேண்டியதே.
போ போ.